Hey guys, welcome back to the P S Farmers another video. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், இல்லை ஐகார்டில் கொடுக்குறேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோமாரி நோய்க்கு வந்துட்டு தடுப்பு மருந்து வந்து நான் நாட்டு வைத்தியம் மூலிமா நம்ம வீட்டிலேருந்தே எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கோமாரி நோய் ரெண்டு விதமாக வரும்னு சொல்லியிருந்தேன். ஒன்று வந்துட்டு வாயில் வரும், இன்னொன்று வந்து கால்கள் குழம்புகளில் வரும். நான் அந்த வாய்களில் வரதுக்கான ரீ சொல்யூஷனை மட்டும் நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலில் வந்துன்னு சொல்லிட்டு என்கிட்ட நேற்றுக்கே ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தேன், ப்ரோ அதுக்கான வீடியோ போடுங்க ப்ரோ, காலில் வந்துருக்கு அதுக்கான வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து நீங்கள் அப்படியே மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் செலக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோமாரி நோய் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மழை காலத்தில் வந்துட்டு மாடுகளுக்கு மேக்ஸிமம் அதிகமாக வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக வரும் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. கோமா ஒன்று கால், அதாவது வாய்களில் இந்த மேலே தாடைகளில் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாக்குகளில் புண்ணு மாதிரி வரும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்த்திங்கன்னா கால் குழம்புகளை நடுவில், அதாவது இடையில வந்து வரும். ஓகேங்களா? இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சில மூலிகைகளை வச்சு நம்மளால் சரி பண்ணிக்க முடியும். அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு தேவையான மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இலை ஒரு கையளவு எடுத்துக்கணும். அடுத்தது பூண்டு ஒரு பத்து பல் எடுத்துக்கணும். அடுத்தது வேப்ப இலை ஒரு கையளவு எடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது ஒரு இரநூத்தம்பது மில்லி எடுத்துக்கணும். அடுத்து மஞ்சள் பொடி ஒரு இருபது கிராம் எடுத்துக்கணும். மருதாணி இலை, உங்களுக்கு தெரியும் மருதாணி இலை, அது ஒரு கையளவு எடுத்துக்கணும். அப்புறம் துளசி இலை ஒரு கையளவு எடுத்துக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. குப்பைமேனியை குப் இதுக்கு தேவையானது வந்து குப்பைமேனி, அதுக்கப்புறம் பூண்டு, வேப்ப இலை, தேங்காய் எண்ணெய், அப்புறம் மஞ்சள் பொடி, மருதாணி, துளசி. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இது எப்படி நம்ம தயாரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தயாரிப்பு முறை அப்படின்னா இந்த இது எல்லாத்தையும் முதல்ல நல்லா அரைச்சிக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல பேஸ்ட் மாதிரி கிடச்சிரும். தேங்காய் எண்ணெய் தவிர்த்து மீதி நான் சொன்ன எல்லா பொருட்களையுமே நல்லா அரைச்சிக்கோங்க. அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. அதை எல்லாத்தையும் அரைச்சிக்கின்னு அரைச்சிங்கன்னா ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி ஆகும். ஓகேங்களா? ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். அந்த பேஸ்ட்டை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயை கூட இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா ஒரு ஃப்ளேவர், அந்த ஃப்ளேவர் எல்லாத்தையும் தேங்காய் எண்ணெய் அந்த ஃப்ளேவர் எல்லாத்தையும் கரைச்சிக்கணும். தேங்காய் எண்ணெயில் கரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரியா கூழ் மாதிரி ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கூழ் மாதிரி இருக்கிறத நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படியே ஒரு ஒரு க ஒரு வானல்லையோ இல்லை போட்டு நீங்கள் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சிங்கன்னா அது கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் அழகாக எடுத்து அதை வச்சு ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி அது ஒரு ஒரு க்ரீம் மாதிரி க்ரீம் மாதிரி ஒரு ஃப்ளேவரில் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அது இது எப்படி பயன்படுத்தணும், இது எப்படி சொ இது எப்படி நம்ம அதுக்கு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா மாடுகளுக்கு ஆல்ரெடி கீழே வந்துட்டு கால் குழம்புல உங்களுக்கு புண்ணு இருக்கும். அதாவது கால் குழம்புகளில் இடை இடைவெளியில் சென்டரில் உங்களுக்கு புண்ணு இருக்கும். அந்த புண்ணை நீங்கள் வந்து சுத்தமாக கழுவிடணும். சுடு தண்ணி வச்சியோ இல்லை ஏதோ போட்டு கழுவிட்டு க கழு சோப்பு போட்டு கழுவிட்டதுக்கப்புறம் அதுக்கு அப்படியே நேராக நீங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த பேஸ்ட்டை நீங்கள் கையாலே தடவணும். அந்த பேஸ்ட்டை அந்த அந்த கூழ் மாதிரி இருக்கிறதுக்கு அந்த க்ரீம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த புண்ணில் நீங்கள் க தடவலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இந்த பேண்டேஜ் துணிலாம் சொல்லுவாங்க, ஒயிட் கலரில் நம்ம கட்டுக்கு போடுவோம் கால் கட்டுக்கு. அந்த பேண்டேஜ் துணியை அது அந்த மருந்தை வச்சுட்டு அது மேலே அந்த பேண்டேஜ் துணி போட்டு அதை வச்சு கட்டுவும் போட்டு தடவலாம். ஓகேங்களா? அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். சப்போஸ் இப்போ இந்த புண்ணுங்களை வந்து புழுலாம் இருக்கும். அப்படி புழு இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் அந்த பு அந்த மருந்து போ இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கிற மருந்து போகிறதுக்கு முன்னாடி நாள் மட்டும் இந்த புழு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் ஒரு கற்பூரத்தை சேர்த்து அது மேலே தடவணும். அப்படி இல்லையா சீத்தாப்பழம் இலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சீத்தாப்பழத்தோட இலை அதை அரைச்சி அதனுடைய விழுதை வந்துட்டு அந்த புண்ணு மேலே வச்சிங்க அப்படின்னா புழுலாம் செத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுநாள் வந்துட்டு நம்ம இந்த சொன்ன இந்த கலவையை வந்துட்டு செஞ்சு அது மேலே அந்த பேஸ்ட்டை நீங்கள் அந்த க்ரீமை நீங்கள் தடவுனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த நோய் கரெக்டாக கிளியர் ஆகிடும், ரெக்கவரி ஆகிடும். அப்புறம் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், இதில் என்னன்னா இந்த பேஸ்ட் நம்ம ரெடி பண்ண பார்த்தீங்கன்னா இதில் அன்னி அன்னைக்கு தான் ரெடி பண்ணணும், ஒரு ஸ்டோர் பண்ணிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணால் இதனோட இம்பேக்ட் இதோடைய பவர் குறைஞ்சிரும். ஸோ அதனால் அன்னி அன்னைக்கு ரெடி பண்ணி அன்னி அன்னைக்கு கொடுங்க. ஓகேங்களா? ஸோ இதை இதை யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கோமாரி நோயிலேருந்து நீங்கள் வெளியே வந்துட முடியும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வேறு யாராச்சும் இந்த கோமாரி நோய் வந்துருந்துச்சு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இது யூஸ்ஃபுல்லாக பயனடையட்டும். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புது வீடியோ சரச்சு வந்து மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் வரக்கூடிய வீடியோ உங்களுக்கு போட்டால் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ஃபார்மர் சம்மந்தப்பட்ட ஒரு பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, இதில் ஆடு வளர்ப்பில் எப்படி நம்ம லாபம் காண்றது ஏ டு Z நம்ம ஃபுல்லாக டோட்டலாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம், ஹாப்பி தீபாவளி. பட்டாசு எல்லாம் சேஃபாக வெடிங்க. Happy Deepavali, advance happy Deepavali friends. Thank you, thank you so much. Bye bye, see you.